எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த மரத்தை பார்க்கும் போது இந்த வார்த்தையை கர்த்தர் ஞாபகப்படுத்துறார். இந்த வார்த்தை இந்த மாத வாக்குத்தத்தம் எங்க சபையில. அன்பான தேவ ஜனங்களே, நதி போற இடத்துல வளர்ற மரம்லாம் செழிப்பா இருக்கும். அதுல ஒரு இலை கூட காய்ந்து போயிருக்காது, பச்சை பசேல்னு இருக்கும். ஏன்னா அந்த நீர்ல இருக்கிற சத்தெல்லாம் அந்த மரம் உறிந்து கொள்ளும். அதனாலதான் அது செழிப்பா இருக்குது. நம்ம கூட இயேசுவாகிய நீரண்டைக்குள்ள இருக்கும்போது அவருடைய பலனை நம்மளுக்கு கொடுத்துனே இருப்பாரு. நம்ம வாழ்க்கையும் செழிப்பா பிறருக்கு கனி தரக்கூடியதாய் நம்மளுக்கு கர்த்தர் வைக்க போறாரு. அன்பான தேவ ஜனங்களே, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். மனுஷன் சொல்றான், நீ கையை வச்சதெல்லாம் வாய்க்கவே மாட்டேதுன்னு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும்னு சொல்றாரு. அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாள்ல கூட நம்ம அந்த நீரோட அண்டையிலேயே இருக்கணும். இயேசுவாகிய நீரோடைக்குள்ள நம்ம எப்போதும் இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் கனி தருகிறவர்களாய், செழிப்புள்ளவர்களாய், கனியை ஒவ்வொரு நாளும் நம் குடும்பத்துக்கும் சுற்றில் இருக்கிறவர்களுக்கும் சபைக்கும் தேவனுக்கும் கனி கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் நம்மளை வைக்க சித்தமாயிருக்கிறார். இன்றைக்கு நாம் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க போது. அன்பான தேவ ஜனங்களே, நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.